அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய முக்கிய ஆன்மீக நிகழ்வுகள்ல ஒன்றுதான் bharanideepam. இத யம தீபம்னு சொல்வாங்க. இன்னைக்கு இந்த பதிவுல நாம பரணி தீபத்துக்குரிய சிறப்புகள், பலன்கள், கூடவே இந்த bharanideepam எப்படி ஏற்றணும், எத்தனை விளக்குகள் இந்த நாள்ல நாம ஏத்தணும், இந்த bharanideepam ஏற்ற வேண்டிய நேரம், இது எல்லாத்தையும் தான் பார்க்க போறோம். பொதுவா கார்த்திகை மாதமே தீபங்களுக்குரிய மாதமாகும். இந்த மாதம் முழுவதும் வீட்டுல சில பேர் தீபம் ஏற்றி வழிபடும் வழக்கத்தை கொண்டிருப்பாங்க. ஆனா பெரும்பாலானவர்கள் திருக்கார்த்திகை துவங்கி 3 நாட்களும் வீடு முழுவதும் விளக்கேற்றி வழிபடும் வழக்கத்தை கொண்டிருப்பாங்க. உண்மையில திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் bharanideepam, திருக்கார்த்திகை அன்று தீபம், திருக்கார்த்திகைக்கு மறுநாள் பாஞ்சராத்திர தீபம்னு 3 நாட்கள் விளக்கு ஏற்றுவதுதான் சரியான முறையாகும். இதுல bharanideepam யம தர்மராஜருக்கும், திருக்கார்த்திகை தீபம் சிவபெருமானுக்கும், பாஞ்சராத்திர தீபம் பெருமாளுக்காகவும் ஏற்றப்படுது. இந்த ஆண்டு bharanideepam டிசம்பர் 12ஆம் தேதி வியாழக்கிழமை வருது. டிசம்பர் 12ஆம் தேதி காலை 8:20 மணி துவங்கி டிசம்பர் 13ஆம் தேதி காலை 6:50 மணி வரை பரணி நட்சத்திரம் இருக்கு. யம தர்மராஜருக்கு பிரியமான பரணி நட்சத்திரம் அன்று நாம் வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் துன்பம் இல்லாமல் வாழ நம்ம வீட்டுல மாலை 6 மணிக்கு மேல நாம விளக்கேத்தி வைக்கணும். இது பஞ்சபூத தத்துவத்தையும் உள்ளடக்கியதாகும். உலகத்துல இருக்கிற பஞ்சபூதங்களும் நம்முடைய உடல்ல உள்ள பஞ்சபூதங்களும் ஒழுங்கா செயல்பட குறைந்தபட்சம் 5 விளக்குகள் நாம இந்த நாள்ல நம்ம வீட்டு பூஜை அறையில ஏத்தி வைக்கணும். இதுக்காக நாம இந்த மாதிரி பித்தளையிலான 5 அகல் விளக்குகள் எடுத்துக்கலாம். மண்ணாலான அகல் விளக்கையும் நம்ம பயன்படுத்தலாம். ஆனா புதுசா நாம வாங்கி தான் பயன்படுத்தணும். ஏற்கனவே பயன்படுத்தின அந்த விளக்கையே நம்ம திரும்பவும் பயன்படுத்தக்கூடாது. இந்த மாதிரியான பித்தளை அகல் விளக்குகள் நம்ம ஏற்கனவே பயன்படுத்தி இருந்தாலும் அதை தேய்ச்சி கழுவிட்டு நம்ம திரும்பவும் பயன்படுத்தலாம். அந்த விளக்குகள் சுற்றிலும் மஞ்சள் குங்குமத்தால பொட்டு வச்சுக்கணும். இந்த விளக்குகளை நம்ம அப்படியே வைக்க கூடாது. அதுக்கு கீழே ஒரு தாம்பால தட்டு இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு தட்டை எடுத்துக்கணும். அந்த தட்டிலையும் சுற்றிலும் நம்ம சந்தனம் குங்குமம் போட்டு வச்சுக்கணும். நம்ம பூஜை அறையில நம்ம ஏற்கனவே தீபங்கள் ஏத்தி வச்சிட்டு இருப்போம். அது எத்தனை தீபம் ஏத்தி வச்சிட்டு இருந்தாலும் அந்த தீபத்தோட இந்த 5 தீபங்களையும் நாம ஏத்தி வைக்கணும். அதோட சேர்த்து இந்த தீபத்தை நீங்க கணக்குல வச்சு ஏத்தக்கூடாது. இந்த தீபத்தை தனியா 5 தீபம் ஏத்தி வைக்கணும். இந்த தாம்பால தட்டுல கோலம் போட்டு இந்த விளக்குகளை வச்சு நாம ஏத்தி வைக்கலாம். இல்லனா இந்த மாதிரி ஒரு மனை வச்சு அது மேல கோலம் போட்டு அதுக்கு மேல தட்டை வச்சு இந்த தீபங்களையும் ஏத்தி வைக்கலாம். இந்த கோலம் போடுறதுக்கும் பாத்தீங்கன்னா அரிசி மாவால தான் கோலம் போடணும். சுண்ணாம்பு கலந்த கோல மாவால பூஜை அறையில எப்பவுமே நாம கோலம் போடக்கூடாது. பச்சரிசி ஊற வச்சு அரைச்சு அதை கொண்டு மா கோலம் கூட நீங்க போடலாம். இந்த மாதிரி ஸ்டென்சில்ஸ் எல்லாம் இப்ப நிறைய மார்க்கெட்ல கிடைக்குது. இதுல ஏதாவது ஒண்ணு வச்சு கூட நீங்க இந்த மாதிரி அழகா கோலம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இது மேல கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் போட்டு இந்த விளக்கோட இருக்கக்கூடிய தட்டையும் எடுத்து இது மேல வச்சுக்கலாம். இந்த தீபங்களையும் நம்ம எல்லா திசைகளையும் பார்த்த மாதிரி வட்ட வடிவமா வச்சுதான் ஏத்தி வைக்கணும். இந்த ஒரு நாள்ல நாம இந்த தீபங்களை நெய் ஊற்றி ஏத்துறது தான் ரொம்பவும் சிறப்பானதா இருக்கும். நான் ஒரு மாதிரி பதிவா கொடுக்கறதுனால இதுல நல்லெண்ணெய் ஊத்தி தான் இந்த விளக்கை ஏத்திட்டு இருக்கேன். நீங்க இதுல முழுசா நெய் ஊத்த முடியலனாலும் இந்த மாதிரி நல்லெண்ணெய் ஊத்தி அதுல ஒரு சொட்டு நெய் ஊத்தி கூட நீங்க இந்த தீபத்தை ஏத்தி வைக்கலாம். பஞ்சு திரிய 2 திரி ஒன்னா சேர்த்து இந்த தீபங்கள்ல போட்டு ஏத்தி வைக்கணும். ஒரு திரி போட்டு நாம எப்பவுமே தீபம் ஏத்தக்கூடாது. இந்த bharanideepam ஏத்தி வைக்கிறதுக்கான காரணம் என்ன, இதை ஏன் நம்ம வீட்டுல ஏத்தி வைக்கணுங்கிறதுல நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். சிவபெருமான் மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவுக்கு ஜோதி வடிவமா காட்சி தந்தனாலதான் திருக்கார்த்திகை தீபமா நாம கொண்டாடுறோங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி ஜோதி வடிவமா தோன்றி பெருமாள் உலகை காத்ததை போற்றும் வகையில பாஞ்சராத்திர தீபம் ஏற்றப்படுது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில்ல திருக்கார்த்திகை அன்று அதிகாலையில bharanideepam ஏத்துவாங்க. ஆனா வீடுகள்ல எதுக்காக bharanideepam, அதுவும் யம தர்மராஜருக்காக ஏன் ஏத்தணும்னு நிறைய பேருக்கு தோணும். பொதுவா யமன்னாலே எல்லாருக்குமே பயம் தான் வரும். அவரை எதுக்காக நாம வழிபடணும்னு கேட்க தோணும். இதுக்கு புராணத்துல ஒரு கதையும் சொல்லப்படுது. நசிகேதன் என்பவனுடைய தந்தை யாகம் ஒன்றை நடத்தியதாகவும் அந்த யாகம் நடத்தும் போது தேவர்களுக்கு அவர்கள் வேண்டிய பொருட்களை தானமாகவும் கொடுத்து வந்ததாகவும் இதை கண்டு குழப்பமடைஞ்ச நசிகேதன் தன்னுடைய தந்தையார்கிட்ட, இப்படி தேவர்களுக்கு அனைத்தையும் வாரி கொடுக்கிறீர்களே, யாராவது என்னையும் வந்து கேட்டால் இப்படிதான் கொடுத்து விடுவீர்களான்னு கோபமா கேட்டதாகவும் அதுக்கு அவருடைய தந்தை ஆம், உன்னையும் தானமாக கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட நசிகேதன் என்னை யாருக்கு தானமாக கொடுக்க போகிறீர்கள்னு கேட்க அவரது தந்தையோ யமனுக்கு உன்னை தானமா கொடுக்க போகிறேன் என்று சொல்லி யமனுக்கு தானமாகவும் கொடுத்திருக்கிறார். தந்தை தானமா கொடுத்ததால உயிரோட யமலோகத்துக்கு சென்ற நசிகேதன் அங்க இருக்கும் மனிதர்கள் படும் துன்பத்தை கண்டு பயமும் குழப்பமும் அடைஞ்சு அது பற்றி யம தர்மராஜர் கிட்ட பலவிதமான கேள்விகளையும் கேட்டதாகவும் அதுக்கு பதிலளித்த யமதர்மர் அவரவர் செய்த பாவங்களுக்கு ஏற்ற தண்டனை இதுன்னு சொல்லியிருக்காரு. இது போன்ற துன்பங்கள்ல இருந்து விடுபட என்னதான் தீர்வுன்னு நசிகேதன் கேட்கும் போது அவனுக்கு தர்மங்களை எடுத்து சொல்லி மனிதர்கள் தெரியாமல் செய்த பாவங்கள் தீருவதற்கு என்ன செய்யணும்னு சொன்ன வழிகள்ல ஒன்றுதான் இந்த bharanideepam. இதை கேட்ட நசிகேதன் பூலோகத்துக்கு செல்ல அனுமதி கேட்டு பூலோகத்திற்கும் வந்து மனிதர்கள் கிட்ட எப்படி வாழ வேண்டும்ங்கிறதையும் பரணி தீபத்தை பற்றியும் கூறியிருக்காரு. அவர் கூறியபடி பார்த்தீங்கன்னா, எவர் ஒருவர் இந்த தீபம் ஏற்றி வழிபடுகிறாரோ அவரும் அவருடைய முன்னோர்கள் மற்றும் சந்ததியினர் தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்திலிருந்தும் விடுபட்டு யமவாதனையின்றி நலமுடன் வாழ்வார்கள்னு சொல்லப்படுது. நம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமையாவும் இந்த bharanideepam கூறப்படுது. ஆக மொத்தமா நாம தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச எந்த ஒரு தவறுகளா இருந்தாலும் அதிலிருந்து விமோசனம் பெற கார்த்திகை மாத பௌர்ணமி அன்று ஏற்றக்கூடிய பரணி தீபத்தை நம்ம வீட்டுல முறையா ஏற்றி வழிபடலாம். இந்த பரணி தீபத்தை ஏத்துறதுனால நாம அறியாமல் செய்த பாவம், பிறர் மனதை புண்படுத்திய பாவங்கள் இது எல்லாமே நீங்கும். அது மட்டும் இல்லாம மார்கழி மாதம்ங்கிறது தேவர்களின் விடியற்காலைன்னு சொல்லப்படுறதுனால அதுக்கு முன்னாடி வரக்கூடிய கார்த்திகை மாதம் அவர்களுக்கு இருளா இருக்கும். அந்த சமயத்துல நம்ம வீடுகள்ல தீபம் ஏற்றி வழிபடுறதுனால நமக்கு ஏற்படும் துன்பங்கள் நீங்கி தேவர்களின் அருள் கிடைக்கும். குறிப்பா மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். இந்த தீபம் ஏத்துறது மூலமா நமக்கு பஞ்சபூத நலன்களையும் பெற்று தருவதாகவும் அமையும். இந்த நாள்ல தீபம் ஏத்துனதுக்கு அப்புறம் ஒரு சின்ன கிண்ணத்துல தண்ணீர் ஊத்தி வைக்கணுங்கிறது ஒரு ஐதீகம். அதனால மறக்காம ஒரு கிண்ணத்துல தண்ணீரும் வச்சிருங்க. குறிப்பா இந்த தீபம் ஏத்துறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டு வாசல்ல விளக்கேற்றி அதுக்கப்புறமா தான் நம்ம பூஜை அறையில விளக்கேற்றணும். இந்த bharanideepam ஏத்துறதுனால யம பயம் நீங்கும், அதோட வாழ்க்கைக்கு ஒளி கிடைக்கும். இதனால அனைத்து செயல்களும் நன்மையை தரும் மற்றும் பெரும் புண்ணியமும் உண்டாகும். முன்வினை பாவம் விலகும். அதனால வரக்கூடிய 12ஆம் தேதி மாலை 6 மணிக்கு 5 அகல் விளக்கு கொண்ட இந்த தீபத்தை தவறாம ஏற்றி நீங்களும் பயன்பெறணும்னு நான் கேட்டுக்கிறேன். நிச்சயமா இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட இந்த பதிவை இங்கேயே முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.